இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம் வாங்க. பகுதி ஒன்று, கேள்வி ஒன்று. திருமணம் ஒரு டேஷ் சீட்டு, பரிசு, குலுக்கல், பயண, சலுகை. சரியான சொல் குலுக்கல். திருமணம் ஒரு குலுக்கல் சீட்டு. வெந்த புண்ணில் டேஷ் பாய்ச்சாதே. வேல், ஈட்டி, எண்ணெய், நீர். சரியான சொல் வேல். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சாதே. நல்ல குதிரையின் டேஷ் மங்காது. சாயம், தன்மை, நிறம், இயல்பு. சரியான சொல் நிறம். நல்ல குதிரையின் நிறம் மங்காது. முதல் தாக்குதல் டேஷ் வெற்றி. பாதி, முழு, நிறை, அரை. சரியான சொல் பாதி. முதல் தாக்குதல் பாதி வெற்றி. டேஷ் இனத்தோடு சேரும். குலம், இனம், வகை, குணம். சரியான சொல் இனம். இனம் இனத்தோடு சேரும். பெரிய மரமே டேஷ் கவரும். காட்டை, பறவையை, காற்றை, விலங்குகளை. சரியான சொல் காற்றை. பெரிய மரமே காற்றை கவரும். மனம் இருந்தால் டேஷ் உண்டு. வழி, நெறி, பாதை, மார்க்கம். சரியான சொல் மார்க்கம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அழையா விருந்தாளிக்கு டேஷ் விருந்தா கிடைக்கும். சிறந்த, அறுசுவை, இனிப்பு, சுவையான.
சரியான சொல் அறுசுவை. அழையா விருந்தாளிக்கு அறுசுவை விருந்தா கிடைக்கும். போதுமென்ற டேஷ் பொன் செய்யும் மருந்து. மனமே, செயல், பொருள், உள்ளம். சரியான சொல் மனமே. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஒரு தீமையில் இருந்து பிறக்கும் பல டேஷ். வலிகள், துன்பம், தீமைகள், குற்றம். சரியான சொல் தீமைகள். ஒரு தீமையில் இருந்து பிறக்கும் பல தீமைகள். கட்டுவதை விட டேஷ் எளிது. செய்வது, உடைப்பது, களைப்பது, இடிப்பது. சரியான சொல் இடிப்பது. கட்டுவதை விட இடிப்பது எளிது. பறப்பதை விட டேஷ் மேல். கிடைப்பது, பெறுவது, கொடுப்பது, இருப்பது. சரியான சொல் இருப்பது. பறப்பதை விட இருப்பது மேல். டேஷ் அஞ்சுபவன் வாழான். செயலுக்கு, சாவுக்கு, அன்புக்கு, பயத்துக்கு. சரியான சொல் சாவுக்கு. சாவுக்கு அஞ்சுபவன் வாழான். வேலியே பயிரை டேஷ் பாதுகாக்குமா, தின்னுமா, மேயுமா, மேயலாமா? சரியான சொல் மேயலாமா. வேலியே பயிரை மேயலாமா. பூனை புறம் போனால் எலி டேஷ் கூத்தாடும், மகிழும், ஒளியும், நாடகமாடும்.
சரியான சொல் கூத்தாடும். பூனை புறம் போனால் எலி கூத்தாடும். அனைவரும் டேஷ் கேட்பது யார்? பார்த்தால், கொடுத்தால், பேசினால், படித்தால். சரியான சொல் பேசினால். அனைவரும் பேசினால் கேட்பது யார்? தவறோ சரியோ என் நாடு டேஷ் நாடு. தங்கம், பொன், பொருள், வைரம். சரியான சொல் பொன். தவறோ சரியோ என் நாடு பொன்னாடு. ஒரு கண்ணால் அழு மறு கண்ணால் டேஷ். பார், அழு, கவனி, சிரி. சரியான சொல் சிரி. ஒரு கண்ணால் அழு மறு கண்ணால் சிரி. டேஷ் வலிமையை இரட்டிப்பாக்கும். துயரம், துணிச்சல், கடினம், ஆர்வம். சரியான சொல் துயரம். துயரம் வலிமையை இரட்டிப்பாக்கும். மேலே டேஷ் கீழே எப்படி விழுவான்? போகாதவன், ஏறாதவன், வராதவன், இருக்காதவன். சரியான சொல் ஏறாதவன். மேலே ஏறாதவன் கீழே எப்படி விழுவான்? டேஷ் சிந்தாமல் இன்பமில்லை. உழைப்பு, பணம், வியர்வை, முயற்சி. சரியான சொல் வியர்வை. வியர்வை சிந்தாமல் இன்பமில்லை. டேஷ் சாது மகன் போக்கிரி. பெற்றோர், தாத்தா, தாய், தந்தை.
சரியான சொல் தந்தை. தந்தை சாது, மகன் போக்கிரி. அறிவில்லாத ஆர்வம் சுடரில்லாத டேஷ். நெருப்பு, தீ, விளக்கு, எண்ணெய். சரியான சொல் நெருப்பு. அறிவில்லாத ஆர்வம் சுடரில்லாத நெருப்பு. டேஷ் பெருநட்டம், அதிக லாபம், பெருவிருப்பம், பேராசை, அவசரம். சரியான சொல் பேராசை. பேராசை பெருநட்டம். வாழு அல்லது வாழ டேஷ். கற்றுக்கொள், பழகு, விடு, படி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், விடுபட்ட சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.